தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்தே நடிகர்களை ரசிக்கின்ற ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அன்றைய காலகட்டம் வேறு, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் மிகவும் குறைவு. இருந்தாலும் நடிகர்களை பற்றி முழுமையான விவரங்கள் அறியாமல் ரசிகர்கள் அவரது நடிப்பிற்காக அவரது ரசிகர்களாக தொடர்ந்து இருக்கத்தான் செய்தார்கள். ரசிகர் மன்றம் அமைத்து தங்களுடைய பணிகளையும் அவர்கள் செய்யத்தான் செய்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை வேறு. தகவல் தொழில்நுட்பத்தில் எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு நடிகரை பற்றி அந்த ரசிகன் முழுவதும் தெரிந்து வைத்திருக்கிறார். அந்த நடிகர் யார், அவரது குணாதிசயம் என்ன, அவர் நாட்டு நடப்புகள் அறிந்த தைரியசாலியா, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள வல்லவரா, அதே நேரத்தில் அவர் மக்களுக்கு தானம் செய்கின்ற பணம் அவரது கை காசுதானா என்பதை விரிவாக பார்க்கலாம். உங்கள் அபிமானத்திற்கும் நீங்கள் தலைவராகவும் ஏற்றுக்கொண்ட நடிகர்கள் எப்பேற்பட்ட சுயநல பேர்வழிகள் என்பதை தெரிந்து கொள்வோம். அதே நேரத்தில் அந்த நடிகர்கள் தான தர்மங்கள் எப்படி செய்கிறார்கள், அவர்கள் தானம் செய்வதற்கான பணம் எப்படி யாரால் கொடுக்கப்படுகிறது என்பதை நிச்சயம் தெரிந்து கொள்வோம். ஒரு ரசிகன் திரையில் மட்டுமா சுரண்டப்படுகிறான்? ரசிகர் மன்றம் பெயரில் மிகப்பெரிய அளவில் சுரண்டப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. நடிகர்களுக்கு ரசிகர் மன்றங்கள் தேவையா என்று நீண்ட காலமாக பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட நபரின் விருப்பமாக அது இருந்தாலும் அந்த ரசிகன் ரசிகர் மன்றத்தின் பெயரால் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறான் என்பதை சுட்டிக்காட்டுவது நமது கடமையாகிறது. ரசிகர் மன்றங்கள் மூலம் ரசிகன் தங்கள் கைகாசு போட்டு தனது அபிமான தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது. இதில் இன்னொரு நடைமுறையும் இருக்கிறது. ரசிகர் மன்றம் நடத்தும் ரசிகன் அந்த ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்களை பார்த்து வெட்கமில்லாமல் பிச்சை எடுக்காத குறையாக தங்களுடைய சுய கௌரவத்தை அடகு வைத்து பணம் வசூல் செய்கிறான். அந்த பணத்தை வைத்து ஏழைகள் என்று அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வேட்டி சேலைகளையும் சட்டி பானைகளையும் ஊனமுற்றோருக்கு மூன்று சக்கர சைக்கிள்களையும் வள்ளல் போல வழங்குகிறான். இதில் யார் உண்மையான வள்ளல்? விக்ரமாதித்தன் கதை போல இருந்தாலும் இதற்கான விடை விளையாட்டு பிள்ளைகளுக்கு கூட தெரியும். ஆனால் வள்ளல் என்ற பெயர் அந்த நடிகருக்கு போய் சேர்கிறது. நிச்சயம் மனிதாபிமானம் உள்ள நடிகர் என்றால் அந்த மன்றத்தை கலைத்து விட வேண்டும். அல்லது தான் கோடி கோடியாக வாரி சுருட்டும் பணத்தில் இருந்து ஒவ்வொரு மன்றங்களுக்கும் அதில் உள்ள ரசிகர்களுக்கும் மாதம் குறிப்பிட்ட தொகையை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் ஆதங்கமாக இருக்கிறது.
தன்னை எட்டாவது வள்ளலாக காட்டிக்கொள்ள மிகப்பெரிய அளவில் அந்த நடிகரை வந்து நலத்திட்ட உதவி வழங்குவார். சில சமயங்களில் அது ஒன்றும் அவருடைய சொந்த பணம் கிடையாது. அவர் நடித்து முடித்து வெளியீட்டுக்கு தயாராக உள்ள படத்தின் தயாரிப்பு செலவில் தானாக போய் சேர்ந்துவிடும். கடந்த எட்டு வருடமாக ஒரு நடிகர் இதே பாணியில்தான் ஊர் ஊராக போய் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இதற்கு அந்த நடிகரின் ரசிகர்கள் கூச்சப்பட வேண்டாம். ஆனால் நிச்சயம் அந்த நடிகர் கூச்சப்பட வேண்டும். இதுதான் சொந்த காசிலே சோசலிசம் பேச வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுவதற்கு ஏதுவாக இருக்கிறது.
சந்தன வீரப்பன் அவர்கள் கன்னட படத்தினுடைய கதாநாயகன் ராஜகுமாரை பிடித்து வைத்துக் கொண்டார். சில கோரிக்கைகளை வைத்து, தமிழ்நாட்டுக்குரிய கோரிக்கைகளை வைத்து பிடித்து வைத்துக் கொண்டார். அவரை மீட்பதற்கு நம்முடைய சூப்பர் ஸ்டார்கள் போன்ற நடிகர்களை விட்டு மீட்க முடியவில்லை. அவர்கள் எல்லாம் வந்து ஐயா நெடுமாறன் அவர்கள் தான் கேட்டார்கள், நீங்கள் போகிறீர்கள், பார்த்து கொண்டு வாங்க, எப்படி மீட்கணும் அப்படி என்று. அவரைத்தான் அந்த பெரிய நடிகர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே நேரத்தில் நூறு பேர் இருநூறு பேரை அடிச்சு வீழ்த்தக்கூடிய சூப்பர் ஸ்டார் போன்ற நடிகர்கள் எல்லாம் ஐயா நெடுமாறன் வந்து தான் கேட்டார்கள், நீங்க மீட்டு கொண்டு வாங்க என்று. அவர்களெல்லாம் போகல. இது நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது, அப்படியெல்லாம் ஒரு மனிதன் கிடையாது என்ற உணர்வை இளைஞர்கள் பெற வேண்டும்.
இதற்கெல்லாம் உச்சக்கட்டம் அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவுக்கு வருகின்ற அந்த நடிகரை வரவேற்று செய்தித்தாள்களிலே விளம்பரங்கள் பிரசுரிக்கப்படும். அதன் பின்னணியில் கடும் கூத்து நடக்கும். அதாவது அந்த நடிகரின் மக்கள் தொடர்பாளர் ஒவ்வொரு தயாரிப்பாளராக போன் போட்டு அண்ணனின் அடுத்த படம் உங்கள் கம்பெனிக்குத்தான் என்று கூறி மேற்படி நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிக்கு வருகை தரும் அண்ணனை வாழ்த்தி விளம்பரம் கொடுங்கள் என்று கெஞ்சுவார். கோடிகளை குப்பையாக கொட்டி படம் எடுக்கும் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு அந்த சில்லறை காசு பெரிதாக தெரியாது. விளம்பரங்களில் வாசகம் கோட்டையை நோக்கியதாக இருக்கும். ஆனால் செய்தித்தாளில் விளம்பரத்தை பார்க்கும் ரசிகர்கள் தங்கள் தலைவருக்கு உள்ள செல்வாக்கை கண்டு பூரித்து போவார்கள். ஆனால் இந்த கொடுமைகள் எல்லாம் ஒன்றும் தெரியாதது போல தனது ரசிகர்கள் மத்தியில் மேடையில் தோன்றும் போது அந்த நடிகர் பச்சை குழந்தை போல முகபாவனை காட்டிக்கொண்டு இருக்கையிலே சென்று அமர்ந்து கொள்வார். அவரை சுற்றி தலைவா தலைவா என்று கூக்குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். ரசிகனின் குரல் அடங்கினால் போதும், உடனே மேடையில் இருந்து எழுந்து சென்று பறக்கு முத்தமிட்டு சும்மா இருக்கும் ரசிகர்களை மீண்டும் உசுப்பேத்துவது அந்த நடிகரின் வழக்கம். கூட்டம் முண்டியடித்து எல்லை மீறினால் தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்று தப்பி ஓடுவது அவரது வாடிக்கை. இதுதான் தலைவனின் இலக்கணமா? உன்னை நோக்கி வருபவன் உன் ரசிகன் தானே, உன்னை தொட்டு பார்க்கும் ஆசையில் தானே வருகிறான். நின்று பேசி செல்வதில் தயக்கம் இருக்குமானால் மேடை ஏறி இருக்க வேண்டாமே. தலைவன் என்பது தாமாக தேடி வர வேண்டும். நாமாக தேடிச் சென்றால் இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இதற்கெல்லாம் மேலாக தாங்கள் சம்பாதிக்கும் பணத்திற்கு முழுமையாக வரி செலுத்தாமல் இருக்கவே முக்கியமாக பெரும்பாலான நடிகர்கள் ரசிகர் மன்றங்களை நிறுவி செயல்படுத்தி வருகின்றனர். ரசிகர் மன்றத்திற்கு குறிப்பிட்ட கோடிகளை வாரி கொடுத்ததாக செலவு கணக்கு காட்டி வரி விலக்கு பெற்று விடுவார்கள் என்பதுதான் ஒரு சராசரி தமிழனின் கருத்தாக உள்ளது. இத்தனை தில்லுமுள்ளுகளுக்கும் மூளையாக இருப்பதாக ரசிகர் மன்றங்கள் மீது குற்றச்சாட்டு இருந்தாலும் எந்த ஒரு ரசிகனும் தன்னுடைய அபிமான நடிகரை விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதே நேரத்தில் நாம் யாருக்கு பின்னால் போகிறோம், நாம் செல்லும் பாதை சரியானதுதானா என்று யோசித்தால் காலத்தையும் நேரத்தையும் வீணடித்துக் கொண்டு ரசிகர் மன்றங்கள் நடத்தி கொண்டிருக்கும் ரசிகர்கள் திருந்துவார்களோ என்னவோ. திரையில் தன்னை சமூக போராளியாக காட்டும் நடிகர்கள் எப்படி இருக்க வேண்டும்? சரி, அது நடிப்பு, கற்பனை, அதில் இருப்பது போலவே நிஜ வாழ்க்கையில் இருக்க முடியாது என்று வாதிடும் அன்பர்களுக்கு, அப்படி என்றால் அந்த நடிகர் நடித்துவிட்டு அரிதாரத்தை கலைத்துவிட்டு வீட்டிற்கு போய் மனைவி குழந்தைகளுடன் பொழுதை கழித்தால் அவரை யாரும் கேட்கப் போவதில்லை. அதே நேரத்தில் தன்னுடைய பெயரில் ஊர் ஊருக்கு ரசிகர் மன்றங்களை திறக்கச் செய்து அதன் மூலம் நலத்திட்ட உதவி வழங்குவது போல தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றுவது ஆக்க சக்தியாக பயன்பட வேண்டிய இளைஞர்களின் சக்தி வீணடிக்கப்படுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று ஆவேசப்படுவோரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அண்மையில் அப்படிப்பட்ட ரசிகர் மன்றத்தினரின் தில்லுமுள்ளுவை அறியாத கோவையைச் சேர்ந்த இருபது வயது ரசிகர் கிருஷ்ணகுமார் என்பவர் தனது அபிமான நடிகரின் படம் வெளியாகாததால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தனக்காக உயிரை விட்ட அந்த வாலிபரின் வீட்டிற்கு இதுவரை அந்த நடிகர் செல்லவில்லை. தனது கையில் இருந்து ஒரு பைசாவும் கொடுக்கவில்லை. ஆனால் மனிதாபிமானம் உள்ள கோவை ரசிகர் மன்றத்தினர் கிருஷ்ணகுமாரின் தந்தையிடம் ஐம்பதனாயிரம் ரூபாயை கொடுத்துள்ளனர். ஆனால் அந்த நடிகரோ தனது ரசிகன் இறந்ததை ஏதோ விளம்பரம் போல யாரும் தவறான முடிவு எடுத்துவிட வேண்டாம் என்று திரும்ப திரும்ப கூறி வருகிறார்.
இந்த சூழலில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஒரு நடிகர் நடித்த ஒரு படம் அவர் சொன்ன தேதியில் வெளிவரவில்லை என்பதற்காக தன் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்துவிட்டு அவர் இன்றைக்கு தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொன்னால் இதைவிட ஒரு மடமைத்தனம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒருவன் நாட்டின் நடிகனுக்காக அல்லது அரசியல்வாதிகளுக்காக தன் உயிரை துறக்க நேருகிறது என்பது மிக துரதிருஷ்டவசமான ஒரு செயல்.
வருடத்திற்கு ஐம்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஏதாவது ஒரு நாள் படத்தை வெளியிட்டு விட்டு வழக்கம் போல ரசிகனின் பாக்கெட்டில் இருந்து பணத்தை பறித்துக் கொள்ள வேண்டியதுதானே? அதை விடுத்து படத்தை ரசித்த பாவத்துக்காக இப்படிப்பட்ட சோகம் தேவையா?
அவங்களோட ஹீரோ கொள்ளப்பட்ட படம் வந்து ஏதாவது ஒரு வகையில தடைப்பட்டாலோ ரிலீஸ் ஆக வந்து தடைப்பட்டாலோ இவங்க வந்து தான் உயிரை மாய்க்கிற அளவுக்கு இவங்க வந்து தீவிரமா என்ன செய்யணுங்கிறத தெரியாமலே வந்து அவங்க இறங்கிடுறாங்க. அந்த மாதிரி இது எடுக்கவே கூடாது. அவங்க ஒரு நடிகர், அவங்க நடிப்புக்கு அவங்க நடிப்புக்கு நம்ம வந்து மயங்கிருக்கோம். அந்த லெவலோட அது நிக்கணும்.
இந்த அடிப்படை உண்மை தெரியாமல் படம் வரவில்லை என்று சாலையில் இறங்கி போராடி போலீசாரிடம் வாங்கி கட்டிக் கொண்ட ரசிகர்கள் ஏராளம். தன்னுடைய வீட்டு பிரச்சனைக்கோ அல்லது தாங்கள் வாழும் பகுதியின் அடிப்படை வசதிகளை கேட்டோ கூட இப்படி போராட்டங்கள் நடத்தி இருக்க மாட்டார்கள் இந்த தீரர்கள் என்பதுதான் வேதனையின் உச்சமாக இருக்கிறது.
தமிழ் தலைவன் என் தலைவர் படத்துக்கு தலைவன் பேரை வைக்க வேணாம்னு சொன்னவன் எவன்? அந்த இது அத்த அத்த சூப்பர் ஸ்டாரே தலைவரா சொல்லிட்டாரு, ரஜினியா சொல்லிட்டாரு, அத்த சூப்பர் ஸ்டார் நீ தான் பாண்டு. அதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? எங்க தலைவர் படம், எங்களோட இப்பத்தோட சூப்பர் ஸ்டாரோட படம் இன்னைக்கு வரணும். இல்லனா எந்த தேட்டர்லயும் எந்த படமும் ஓட விடாது. ஓடனா எல்லா தேட்டர்லயும் ஸ்ட்ரைக் பண்ணுவோம். எல்லா தேட்டர்லயும் எல்லா சென்னை எக்ஸ்பிரஸ் உள்ள ஓடாது. பெங்களூர்ல ஓடுது, பெங்களூர்ல ஓடுது என் தலைவர் படம். அங்க ஓடுற தலைவர் படம் இங்க ஓடக்கூடாதா?
தமிழகத்தில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அனைவருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அதை விட்டுவிட்டு சில நடிகர்கள் சினிமாவில் நடித்துக் கொண்டே நாங்கள் இப்போது வருகிறோம், நாளை வருகிறோம், நாளை மறுதினம் வருகிறோம் என்று தங்களது ரசிகர்களை உசுப்பேற்றிவிட்டு தங்களது படங்களை ஏகத்துக்கும் எதிர்பார்ப்புகளை கூட்டி கோடிகளில் கொளித்து வருகின்றனர். உங்களை நம்பி ஏமாந்த ரசிகர்கள் ஏராளமானோர் இன்றும் உங்கள் பின்னால் நிற்கிறார்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதை உணர்ந்து சம்பந்தப்பட்ட நடிகர்கள் அதனை சிந்தித்து செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.